அண்ணாமலை பதவி நீக்கம் உறுதி, வானதி சீனிவாசன் அதிரடி உத்தரவு. அதாவது அண்ணாமலை ஆட்டம் க்ளோஸாக போகிறது. அண்ணாமலைக்கு எதிராக தமிழிசை சவுந்தரராஜன் தொடர்ந்து தெரிவித்து வரும் கருத்துக்களை பாஜக தலைமை சீரியஸாக எடுத்துக்கொண்டுள்ளது. இது குறித்து அறிக்கை தருமாறு பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் வானதி சீனிவாசன் ஆகியோரை பியூஷ் கோயல் கேட்டுக்கொண்டுள்ளார். இது குறித்து பாஜக தலைவராக பொறுப்பில் இருந்ததிலேயே வாயிலே வடை சுட்டவர்தான் அண்ணாமலை. மக்களவை தேர்தலில் இவரது சாயம் வெளுத்தது. அதாவது 18 விழுக்காடு வாங்கிவிட்டதாக மார் தட்டி கொண்டார் அண்ணாமலை. ஆனால் கடந்த 2019 மக்களவை தேர்தலை விட பாஜக கூட்டணி 1% வாக்குகளை குறைவாகவே பெற்றுள்ளது என்பதுதான் உண்மை. அது மட்டுமின்றி 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணி 2 எம்பிக்கள் கிடைத்தன. இம்முறை பெரிய பூஜ்ஜியம்தான். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் கட்சியை வளர்த்து விட்டதாக அண்ணாமலை போட்ட நாடகத்தை பாஜக மேலிடம் நம்பவில்லை. எப்படியாவது அமைச்சரவையில் இடம் பிடித்து விடலாம் என்று ஓடி வருவோருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இந்த நிலையில் 2 குற்றச்சாட்டுகளை அண்ணாமலை மீது நேரடியாகவே சுமத்தி இருக்கிறார் தமிழிசை. இந்த நிலையில்தான் அண்ணாமலை விவகாரத்தை டெல்லி பாஜக மேலிடம் கையில் எடுத்திருக்கிறது. பொன் ராதாகிருஷ்ணனும் வானதி சீனிவாசனும் அறிக்கை சமர்ப்பித்த பின் அண்ணாமலை கதை அம்போதான் என்கிறார்கள் தமிழக பாஜகவினர். இந்த நிலையில்தான் பாஜக தலைவர் மாற்றம் விரைவில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இளைஞர் ஒருவர் பாஜக தலைவராக வரப்போவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதாவது JP Nadda மத்திய அமைச்சராக தெரிவாகியுள்ளார். இதன் காரணமாக அடுத்த பாஜக தலைவர் யார் என கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு வானதி சீனிவாசன் 1951 முதல் தற்போது வரை பாஜகவின் தலைவர் யார் என்பதும் அவர் தேர்ந்தெடுக்கப்படும் முறையும் யாருக்கும் தெரியாது. பாஜக தேசிய தலைவராக இருந்தவர்களின் வாரிசுகள் யாரும் தலைவர் பதவிக்கு வந்ததில்லை. இதையடுத்து அடுத்த பாஜக தலைவர் யார் என்பது தெரியாது என பதிலளித்துள்ளார் வானதி சீனிவாசன். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.